ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்பள சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ குழம்பும் அப்படியே தீர்ந்து போயிடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டி வச்சு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகும் சீரகமும் சேர்த்துடலாம். அது நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துலாம் காரத்துக்கு. அது நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இந்த சைடு வந்து அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக கசகசா, முந்திரி போட்டு சோம்பு போட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதையும் அதோட சேர்த்துடலாம். அதையும் அதோட சேர்த்துட்டு அந்த ஜாரை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஃபுல்லாக அலசி விட்டு நம்ம கொஞ்சம் தண்ணியையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த சைடு வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சமாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அதோட கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா அதை கொதிக்க விடுங்க. இந்த சைடு நம்ம வந்து துவரம் பருப்பு, ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, பருப்பு எப்படி வைப்போமோ அந்த மாதிரி பருப்பு வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பருப்பையும் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தழை மேலே தூவிடலாம். எதுக்குன்னா அந்த ஃப்ளேவரோட வாசம் வந்து நமக்கு குழம்புல சேர்கிறதுக்காக. ஒரு அஞ்சு பல்லு பூண்டை உரித்து அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த டைமில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து நீங்கள் குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா கல்லுப்பு சேருங்க. அதுதான் வந்து உங்களுக்கு குழம்புக்கு எப்போவுமே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விடுங்க. நமக்கு நல்லா கொதி வரணும். இந்த சைடு உங்களுக்கு எந்த அப்பளம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து அப்பளம் பூ எடுத்திருக்கோம். அதை வறுத்து கொஞ்சமாக அதை வந்து உடச்சி விடுங்க. ரொம்ப அதை உடச்சி விட்டுறாம பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதி வர டைமில் நம்ம அந்த அப்பளத்தையும் சேர்த்துடலாம். அப்பளத்தை சேர்த்துட்டு ரொம்ப அதை கொதிக்க விட்டுறாதீங்க, இல்லை அப்பளம் ரொம்ப ஊறிடும். கொஞ்சமாக அதை கொதிக்க விட்டு கொஞ்சமாக கத் கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அதுவும் குக்கர் சாதம் வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.